Hello friends, welcome to Getsi's daily vlog. வாங்க இப்போ சப்பாத்தி, பூரிக்கெலாம், தோசைக்கெலாம் செய்கிற சைட் டிஷ் பார்க்கலாம். பொட்டேட்டோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் சோம்பு, கடுகு போட்டுக்கணும். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு அதை நல்லா வதக்கிட்டே இருக்கணும். வதக்கிட்டே இருக்கும்போது அது கூட பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான், வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அது கூட தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கணும். அதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு நல்லா தனியாக வேக வச்சு அது தோல் உரித்து அதை நல்லா மசிச்சு வச்சுக்கணும். அது இந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நம்ம மசிச்சு வச்சு அந்த உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். வதக்கிட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், காரத்துக்கு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் கூட போடணும். ஏன்னா பச்சை மிளகா அவ்வளோவா காரம் இருக்காதனால கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டு நல்லா கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடணும். கொஞ்சம் திக்னஸ் வந்த உடனே இந்த சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
அம்மா, நான் இது என்ன?
Chapati and potato.
நீங்களும் இது எப்படி செய்யுதுன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாவ்,
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பார்க்கவே யம்மியாக இருக்குமா. Thanks for cooking.
Okay, God bless you.
God bless you too.